இதுதான் நம்ம துவரக்காடு. ஏற்கனவே நிலக்கடலை போட்டிருந்தோம். நிலக்கடலையும் துவரையும் போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், நிலக்கடலை வந்து பிடுங்கியாச்சு. மீதி துவரை வந்து விளைச்சல் எப்படி இருக்குதுன்னு இப்போ வந்து பார்த்திங்கன்னா மொக்கு எடுத்துருக்குது. மொக்கு எடுத்து பாருங்கள், ஒரு சில செடியெல்லாம் பூ, அதில் வண்டு பார். இந்த வண்டு வந்து மகரந்த சேர்க்கை உண்டு பண்ணுற வண்டு. அதேமாதிரி சில செடியில் காயும் வந்திருக்குது. இப்போ ரெண்டு பார்த்தீங்களா, பாருங்கள், எல்லா செடியிலையுமே வண்டு வந்து பாருங்கள். இந்த செடியில் செடியில் காயே வந்துருச்சு பாருங்கள். பூ பூத்து காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஏக்கராவில் வந்து இந்த துவரை வந்து அதாவது நிலக்கடலை போடும்போது இறக்கொட்டையை வீசி நிறுத்தது. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு செடிகள்லாம். நீங்கள் அடுத்தடுத்த காணொளிகளில் நம்ம வந்து எப்படி வந்து காய் பூ நல்லா நிறைய எடுத்து எப்படி காய் காய்ச்சி அது அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு வந்து வந்திருக்குது, அதுக்கப்புறம் அறுவடை எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து பார்ப்போம் நம்ம சேனலில். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை ஏக்கராவுக்கு துவரை போட்டிருக்கிறோம். நன்றி. ஒரு ஒரு மூணு நிமிஷம் காணொளி பாருங்கள்.